ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஸ்பெஷலான வீடியோ தான். எங்கே போயிருக்குமோ அந்த வீடியோவை தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ராகவேந்திரா கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே 4 நாளாக குரு பூஜை நடந்துச்சு. 4 நாளும் பிரம்மாண்டமான அன்னதானமும் நடந்துச்சு. அங்கே எவ்வளோ அழகாக சாமி அலங்கரிச்சிருக்காங்க, எவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போனால் நம்மளோட கஷ்டங்கள்லாம் மறந்து நம்மளோட கஷ்டங்களை வந்து யாருக்கிட்டேயோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க. உண்மையிலே நான் ஃபஸ்ட்டு தடவை நான் போயிருக்கேன் ராகவேந்திரா கோயிலுக்கு. அங்கே போனப்போ எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ராகவேந்திரா கோயிலுக்கும் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்க கஷ்டமாக இருக்கட்டும், உங்கள் உடம்பு பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமான தீர்வு அவர் கொடுக்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவையாவது ராகவேந்திரா கோவிலுக்கு போய் பாருங்கள். இந்த கோவிலை எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக அலங்கரிச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளவோ பேர், நிறைய பேர் அன்னதானத்துக்காக டொனேஷன் கொடுக்குறாங்க. உங்களால் ஆனதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் வர்ற எல்லாருமே அன்னதானம் மட்டும் சாப்பிட்டுட்டு கோயிலில் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு போக வரல. வர்ற எல்லாரும் அவங்களால ஆன 100ஓ 50ஓ 200ஓ 1000மோ 2000மோ எல்லாரும் அவங்களால ஆன டொனேஷனை எழுதிட்டு தான் போகிறாங்க. இதனால் யாருக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்காதீங்க. அன்னதானன்றது வந்து எல்லாருனாலையும் செய்ய முடியாது. அதை 4 நாளும் தொடர்ந்து பண்ணுறாங்கன்னா அது பெரிய விஷயம். அதுக்கு அந்த ராகவேந்திர ஐயா தான் காரணமாக இருப்பார். அந்த சாமியை தேடி வர்ற யாருக்கும் நினச்ச காரியம் நிறைவேறாமல் இருந்ததே கிடையாது. கண்டிப்பாக நிறைவேறும். யாருக்கெல்லாம் இங்கே தான் வரணும் அப்படின்றது இல்லை. யாருக்கெல்லாம் ராகவேந்திரா சாமி பிடிக்குமோ, பக்கத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த கோயில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க. அதே கோயிலில் இந்த சன்னதியெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு சுவாமி இருக்குது பாருங்கள். அதோட சாமியோட பேர் என்னன்றதை நான் வீடியோவில் காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த அந்த வீடியோ வரும். நெக்ஸ்ட்டு நம்ம இதை பார்த்தாச்சு. இந்த சாமியும் பார்க்கையில உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு அந்த ராகவேந்திரா கோயிலுக்குள்ளே நம்ம போனோடனே நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிது. அதுக்கப்புறமா நம்ம வணங்கி கும்பிட்டோம்னா நம்மளை பார்த்து திரும்ப வணங்கக்கூடிய ஒரே தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மட்டும்தான். அந்த ஆஞ்சநேயரை பார்த்துட்டு நம்ம கஷ்டங்களை சொல்லுவோன்னு நம்ம போயிருப்போம். ஆனால் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்னு தோணுச்சு. கஷ்டங்கள்லாம் மறைஞ்சே போச்சு. அந்த அளவுக்கு ஆஞ்சநேயரை பார்க்கையில எனக்கு வந்து என்னோடய கஷ்டம்லாம் மறந்துட்டேன்னா அந்த சாமியோட பேர் என்னன்றதை அந்த போர்டோட நான் காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த கோயிலுக்கு நீங்கள் எல்லாம் போயிருக்கீங்களா? ஒருவேளை இந்த ஊராக இருந்தால் நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்றதை பாருங்கள். கோயிலை சுற்றி எவ்வளோ அழகாக நல்லாவே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கோயிலில் தீபம் காட்ட போகையிலலாம் நிற்க கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு கோயிலில் கூட்டம் இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த கோயிலில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.